தற்போது பாகிஸ்தான் மற்றும் துபாயில் சாம்பியன்ஸ் டிராபி 2025 போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் IPL 2025 போட்டிகள் தொடங்க உள்ளது. இந்த ஆண்டு மெகா நடைபெற்றுள்ளதால் ஒவ்வொரு அணிலும் பல புதிய முகங்கள் இடம் பெற்றுள்ளனர். இதனால் எந்த அணி பலமாக இருக்கும் என்பது தெரியவில்லை. சென்னை, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத் போன்ற அணிகள் மீண்டும் கோப்பையை அடிக்க தயாராகி வருகின்றனர். மறுபுறம் இதுவரை ஒருமுறை கூட கோப்பையை வெல்லாத RCB, Delhi மற்றும் பஞ்சாப் அணிகள் கோப்பையை வெல்ல அதிக ஆர்வத்துடன் உள்ளனர். மேலும் படிக்க, IPL 2025 இல் சென்னை அணியில் விளையாடப் போகும் இரண்டு மும்பை வீரர்கள் யார் தெரியுமா? நேற்று ராவல்பிண்டியில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் நியூசிலாந்து அணி பங்களாதேஷை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனால் குரூப் ஏவில் இருந்து இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. போட்டியை நடத்தும் பாகிஸ்தான் அணியும் பங்களாதேஷ் அணியும் இரண்டு போட்டிகளில் தோல்வி அடைந்துள்ளதால் அரை இறுதி வாய்ப்பை இழந்துள்ளனர். கிட்டத்தட்ட 29 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ICC தொடரை பாகிஸ்தான் நடத்தியிருந்தாலும் முதல் சுற்றிலேயே வெளியேறி உள்ளது. இன்னும் குரூப் இல் யார் யார் அரை இறுதிப் போட்டிக்கு வருவார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் நியூசிலாந்து அணியின் வீரர் ரச்சின் ரவீந்திரா சிறப்பாக விளையாடி அணியின் வெற்றிக்கு உதவியுள்ளார். 105 பந்துகளில் 12 பவுண்டரிகள், ஒரு சிக்சர்கள் உட்பட 112 ரன்கள் அடித்து அசத்தியுள்ளார்.